ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் நூறாவது பாசுரம் பாருங்க எப்படி இருக்குன்னு. போந்தது என் நெஞ்சென்னும் பொன் வண்டு உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால அதுவே ஈந்திட வேண்டும் ராமானுச. அது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. போந்தது என் என் நெஞ்சு என்னும் பொன் வண்டு உனதடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே நீந்திட ஈந்திட வேண்டும் இராமானுச. இது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. எப்படி சொல்றாரு ராமானுச எம்பெருமானாரே, என் நெஞ்சு என்னும் பொன் வண்டு, என் நெஞ்சாகிற அழகிய வண்டானது உனது அடிப்போதில் தேவருடைய தேவரீருடைய திருவடித்தாமரைகளிலே உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி குணங்களாகிற தேனை பருகி நித்தியவாசம் பண்ண விருகி நின்பால் போந்தது உம்மிடத்தில் வந்து சேர் சேர்ந்தது. ராமானுஜ, என்னுடைய நெஞ்சு என்கிற அழகிய வண்டு உன்னுடைய திருவடித்தாமரைகளில் இருக்கிற உன் குணங்கள் என்ற தெளிவான தேனை உண்டு அங்கேவே அங்கே நித்தியவாசம் செய்கிறதுக்கோசரம் வந்து சேர்ந்திருக்கிறது. அதுவே ஈந்திட வேண்டும், அத்திருக்குணங்களையே அந்த தேனையே ஈந்திட வேண்டும். அது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது, அந்த குணங்களை தவிர வேறு ஒன்றையும் அது மாந்தகில்லானா அது சாப்பிடாது, அது புஜிக்க மாட்டாது. இனி மற்றொன்று காட்டி, இப்படியான பின்பு மற்றொன்று காட்டி வேறொரு விஷயத்தை காட்டி மயக்கிடல், மயக்க வேண்டா. தெளிவாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாசுரம் படிச்சிடலாம். போந்தது என் நெஞ்சு என்னும் பொன்வண்டு உன்னடி போதில் உன் சீராம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் ராமானுச. அது அன்றி ஒன்றும் மாந்தகில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. முடிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.